வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டுங்க. நல்லா ரோடு பேசிங்கு, பஸ் ரூட்டு பக்கமாக இருக்குதுங்க. 10ஆம் நம்பர் முத்தூர்லேருந்து 10ஆம் நம்பர் முத்தூர் வந்து ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. சென்னியூர் வழியாகவும் வந்துக்கலாமுங்க. கோயில்பாளையம் வழியாகவும் வரலாம். நீங்கள் கலாங்கட் புதூர்லேருந்து கட் பண்ணி 10ஆம் நம்பர் முத்தூர் வழியாகவும் இந்த பூமிக்கு வரலாமுங்க. சொல்லும் விலை 1,40,000 ரூபா சென்ட்டு கேட்குறாங்க. இதில் ஒரு போர், நல்ல தண்ணி வசதியோடு சுற்றி வர ஃபினிஷிங்கு, கேட்டு வித்து கேட்டோடு இருக்குதுங்க. ஐட்டம் அருமையான ஐட்டமுங்க. சொல்லும் விலை 1.40ங்க. சின்ன நெகாசிபிளில் நடக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி கேட்டு போட்டு வச்சுக்கிறாங்க, நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக மாமரமுங்க. சொட்டு நீர் பாசனம் ட்ரிப்ளிகேஷன் மூலியமாக பாஞ்சிட்டு இருக்குது. 50 சென்ட் ஸ்கொயரான பிட்டு, கிழக்கு சர்வாக வந்துடுதுங்க. நல்லா இருக்குது பிட்டு, அருமையாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜல மூலையில் நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்குதுங்க. போர் ஓட்டு வச்சுருக்குறாங்க. வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அப்படியே வச்சுக்கிறதுக்கு நல்ல ஐட்டமுங்க. சுற்றி வர ஃபினிஷிங்கு, கேட்டு, பட்டு போரு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கினீங்கன்னா போதும். ஒரு வீடு எடுத்துருக்கறனால இருக்கலாமுங்க. அருமையான ஏரியா. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். பாருங்கள், போர் வேலை இருக்குது. போரு ஜம்முன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. இதானுங்க போரு. ஜல மூலையில் இருக்குதுங்க போரு. யாருக்கு தேவைப்படுதோ டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி ஸ்கொயரான பிட்டுங்க. நல்லா சமசதுரமாக வந்துடுமுங்க. நன்றி.